Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். பாம்பு தொடர்பான விஷயங்கள் கனவில் வருவதற்கு பல காரணங்கள் கனவு சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. ஆனால் பாம்பினை நாம் அடித்துக் கொல்வது போல் கனவு வந்தால் நல்லதா கெட்டதா, அந்த மாதிரி கனவு வந்தால் எந்த மாதிரியான பலன்கள் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பாம்பு கடிப்பது போல், பாம்பு துரத்துவது போல், பாம்பு சீறுவது போல், பாம்பு படம் எடுப்பதை, பாம்பு சட்டை உரிப்பதை போல் என பாம்பு தொடர்பாக பலவிதமான கனவுகள் நம்மில் பலருக்கும் வருவதுண்டு. இவை ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் உண்டு என்றாலும் பொதுவாக பாம்பு வந்தால் குலதெய்வத்தை நினைவுபடுத்துவதாக அர்த்தம் என்பார்கள். அதாவது குலதெய்வ கோவிலுக்கு நீண்ட காலமாக போகாமல், குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளை செய்யாமல் குலதெய்வத்தை மறந்திருந்தால் அதை நினைவுபடுத்துவதாக பாம்பு கனவில் வரலாம் என கனவு சாஸ்திரம் சொல்லுகிறது. அதே போல ஏதாவது முக்கியமான பிரச்சனை தீர வேண்டும் என்பதற்காக ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு நேர்த்திக்கடன் வைத்துவிட்டு வேண்டுதல் நிறைவேறியதும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றாமல் பாக்கி வைத்திருந்தால் அதை நினைவுபடுத்துவதற்காகவும் பாம்பில் கனவில் வரலாம் என சொல்லப்படுகிறது. இது தவிர பாம்புகள் துரத்துவது, பாம்பு கடிப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் விரைவில் தீரப்போகிறது என்று அர்த்தம். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் தீரப்போகிறது என்று அர்த்தம். பாம்பு உங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் உங்களை விடாமல் துரத்தி துன்புறுத்தி கொண்டிருக்கும் நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கும் பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரப்போகிறது என்று அர்த்தம். பாம்பு கடிப்பதாகவோ படம் எடுப்பதாகவோ கனவு கண்டால் பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம். அதே சமயம் பாம்பு உங்களின் காலை சுற்றி கொள்வது போல் கனவு காண்பது நல்லதல்ல. சனி பகவான் உங்களை பிடிக்கப் போகிறார், நீங்கள் பெரிய சிக்கல் ஒன்றில் சிக்கிக்கொள்ளப் போகிறீர்கள் என்று அர்த்தம். அது மட்டுமல்ல, கருநாகத்தை கனவில் காண்பதும் நல்லது கிடையாது. சர்ப்பதோஷம் அல்லது கால சர்ப்பதோஷம் மிக கடுமையாக இருந்தால் கருநாகம் கனவில் வரும். இதற்கு ஜோதிடரை அணுகி உரிய சர்ப்பசாந்தி பூஜைகள், தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள் செய்வது நல்லது. பாம்பை நீங்கள் அடிப்பதாகவோ அல்லது அடித்துக் கொள்வதாகவோ கனவு கண்டால் பெரிய ஆபத்து ஒன்று உங்களை விட்டு நீங்கியதாக அர்த்தம். நெருங்கி வந்த பெரிய பிரச்சனை ஒன்று விலகி போய்விட்டது என்றும், உங்களை பயமுறுத்திய மிக முக்கியமான பிரச்சனை ஒன்றிற்கு அதிரடி தீர்வு கண்டு அதில் மிகப்பெரிய வெற்றியும் பெறப்போகிறீர்கள். இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்பதை குறிப்பதாகும். கனவில் பாம்பை அடித்தாலும் கொன்றாலும் உங்களை சுற்றியுள்ள ஆபத்துக்கள், பிரச்சனைகள் விரைவில் நீங்க போகிறது என்று அர்த்தம். இந்த கனவுகள் அது காணும் நேரத்தை பொறுத்து உங்களுக்கு உடனடியாகவோ அல்லது தாமதமாகவோ பலனை தரலாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.